திருச்சிற்றம்பலம். குருவை சந்திக்காமலே கற்றுக்கொண்ட சீடர் உண்டா? உண்டே. அது எப்படி குருவை பார்க்காமலே கலை பயில முடியும்? முடியும் என்று நிரூபித்தவர்தான் நம் பெருமிழலை குறும்ப நாயனார். அவர் சந்திக்காமலே கலை பயின்றார் அல்லவா? அந்த குருதான் நம் சைவ சமய நால்வரில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாரை சந்திக்காமலே எப்படி கலை பயின்று இறைவன் அடி சேர்ந்தார் என்ற வரலாற்றினை இந்த பதிவினில் பார்க்கலாம். குறும்ப நாயனார் அவதரித்த ஊர் பெருமிழலையாகும். அது பாண்டிய நாட்டை சார்ந்த ஓர் ஊர். தற்போதைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. குறும்ப நாயனார் ஒரு சிற்றரசர். பாண்டிய நாட்டின் கீழ் இருந்த குறுநிலமான மிழலை நாட்டை பெருமிழலை என்னும் தலத்தினை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தார். மிழலை நாட்டு பெருமிழலை என்று இந்த ஊரினை சேக்கிழார் பெருமானும் பாடுகின்றார். குறும்ப நாயனார் ஒரு தலை சிறந்த சிவபக்தராவார். சிவன் அடியார்களை போற்றி ஆதரித்து வந்தார். எப்போதும் தனது நாவிலும் மனதிலும் பஞ்சாட்சர மந்திரத்தையே ஓதிக்கொண்டு வந்தார். குறும்ப நாயனார் தன்னுடைய செல்வத்தையும் நேரத்தையும் சிவ அடியார்களுக்காகவே செலவிட்டார். சிவ அடியார்களைக் கண்டு அவர்களுக்கு சேவை செய்வதையே தன் வாழ்வின் லட்சியமாக கொண்டு செயல்பட்டார். சிவ அடியார்கள் அவர்களது தேவையை கேட்பதற்கு முன்னரே குறிப்பறிந்து செய்யும் வழக்கத்தையும் கொண்டிருந்தார் நம் குறும்ப நாயனார். இவ்வாறாக போய்கொண்டிருந்த காலத்திலேயே அவருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றியும் அவர் பாடிய திருத்தொண்ட தொகை பற்றியும் கேள்வியுற்றார். தனக்கு தேவையான அனைத்தையுமே சிவபெருமானிடமிருந்து மட்டுமே கேட்டு பெற்றுக்கொள்ளும் சுந்தரரை பற்றி கேள்விப்பட்டவுடன் அவரை தனது மானசீக குருவாக கொள்ள விரும்பினார். சிறந்த சிவ அடியார்களின் தொடர்பே நம்மை சிவபதத்திற்கு கொண்டு செல்லும் என்ற பேர் உண்மையை அவர் அறிந்திருந்ததன் காரணமாக அடியாருக்கு அடியேன் என்று பாடிய சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அடியாராக மாறினார் நம் குறும்ப நாயனார். சுந்தரரை வணங்கி அவரை மானசீக குருவாக கொண்டு யோகத்தில் அமர்ந்தார் குறும்ப நாயனார். இதற்கு முன்னர் அவர் யோகம் பற்றி அறிந்ததும் இல்லை, பழகியதும் இல்லை. இதுவே அவர் யோக பயிற்சியில் அமர்வது முதன் முறையாகும். சுந்தரரது திருவடிகளை மனம், வாக்கு, காயங்களிலே சிந்தித்து துதித்து வணங்கி வந்தார். பரமசிவனுக்கு பிடித்த சுந்தரரை குருவாக கொண்டதால் இறைவன் நம் குறும்ப நாயனாருக்கும் அருள் புரிந்தார். ஆம், குருவை பார்க்காமலேயே, அவரிடம் நேராக பாடம் கற்காமலேயே அவருக்கு அணிமா, மகிமா, இலகிமா, கரிமா, பிரார்த்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் எனும் அஷ்டமாக சித்திகளையும் அருள் புரிந்தார் நம் பரமசிவன். அவற்றை பெற்ற பின்னரும் துளி கர்வம் கூட கொள்ளாமல் தொடர்ந்து யோக நிலையிலேயே பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்து வந்தார் நம் குறும்ப நாயனார்.
இந்த நிலையை பற்றி சேக்கிழார் தனது பெருமிழலை குறும்ப நாயனார் புராணத்தில் மிகவும் பெருமையாக பாடுகிறார். நாளும் நம்பி ஆரூரர் நாமம் நவின்ற நலத்தாலே ஆளும்படியால் அணி மாதி சித்தியான அணைந்ததற்பின் மூளும் காதலுடன் பெருக முதல்வர் நாமத்து அஞ்செழுத்தும் கேளும் பொருளும் உணர்வுமாம் பரிசு வாய்ப்பக் கெழுமினார். இப்படியே சில காலம் சென்ற பின் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவஞ்சை களத்திலிருந்து நேரடியாக திருக்கைலாயம் சென்று முக்தி வாழ்வு அடையப் போவதை தனது யோகத்திலேயே அறிந்து தெரிந்து கொண்டார் குறும்ப நாயனார். அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் அடுத்த நாள் முக்தி பெற போவதை அதற்கு முதல் நாளே குறும்ப நாயனார் தெரிந்து கொண்டார். ஐயோ, குருவே இறைவனடியை சேரப்போகும் பொழுது சிஷ்யனான தான் மட்டும் இங்கு என்ன செய்ய போவது என்று யோசித்தார். யோசித்தவர் இந்த யோகத்தின் மூலமே இறைவனது திருவடியை நிச்சயமாக நாம் அடையப் பெறுவோம் என உறுதியும் கொண்டார். தனது தீவிரமான யோக முயற்சியினாலே உச்சந்தலையில் உள்ள பிரம்மரந்திரம் திறந்து அதன் வழியே சுந்தரர் திருக்கைலையை அடையும் முன்பே இவர் அடைந்தார். பெருமிழலை குறும்ப நாயனார் இறைவனடி சேர்ந்தார். ஈசனின் திருக்கைலாயம் சென்று அவரது திருவடிகளில் என்றென்றும் குடியிருக்கும் பெருமை பெற்றார் நம் பெருமிழலை குறும்ப நாயனார். நாலு கரணங்களும் ஒன்றாய் நல் அறிவு மேற்கொண்டு காலும் பிரம்ம நாடி வழி கருத்து செலுத்த கபால நடு ஏலவே முன் பயின்ற நெறி எடுத்த மறை மூலம் திறப்ப மூல முதல்வர் திரு பாதம் அடைவார் கைலை முன் அடைந்தார் என்று சேக்கிழார் பிரானும் இவர் குருவிற்கு முன் சிவபதம் அடைந்ததை பற்றி பெருமையாக பாடுகிறார். இந்த பெரிய நிலையானது குறும்ப நாயனாருக்கு எப்படி வந்து சேர்ந்தது? குறும்ப நாயனாரின் குரு பக்தி முயற்சிதான் அவருக்கு இந்த பெரிய நிலையை பெற்றுக் கொடுத்தது. கண்மணியானது இது நன்று இது தீது என்று காட்டுவது போல சத்குருவானவர் இது நன்னெறி இது தீநெறி என்று நமக்கு உணர்த்துவார். ஆதலால் அவரை சிவபெருமானாகவே பாவித்து கொண்டு நியமமாக மனம் வாக்கு காயங்களினாலே சிரத்தையுடன் வழிபடுவோர் சித்தி மற்றும் முத்தியினை பெறுவர் என்று நமது திருமூலர் திருமந்திரத்தில் குறிப்பிடுகிறார். இதன்படியே சுந்தரரை தனது குருவாக கொண்ட பெருமிழலை குறும்பநாயனார் சித்தியையும் பெற்றார், முத்தியினையும் பெற்றார். குருவை மதித்து நடப்பதன் மூலம் நமக்கு நிச்சயம் உயர்வு கிடைக்கும் என்ற பேர் உண்மையை இந்த உலகிற்கு அறியச் செய்தது இந்த குறும்ப நாயனாரின் வரலாறு ஆகும். குறும்ப நாயனார் வரலாறு கூறும் செய்தியை கேட்போம். குருவை மதிப்போம், குருவருள் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.